வணக்கம். அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை. குறள் எண் ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்று. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃது இல்லார் உடையது உடையரோ மற்று. ஊக்கமுடைமை என்றால் மன வலிமை உடையவராக இருத்தல் என்னும் பொருள் தரும். மன வலிமை உடையவர்கள் எல்லா நலனும் உடையவர்கள். ஊக்கமில்லாத வேறு எந்த உடைமைகள் பெற்றிருந்தாலும் அவற்றால் பயன் இல்லை. வள்ளுவன் வாழ்வுக்கு வேண்டிய வழிகளை சொல்லுகிறான். நிலநடுக்கம், சுனாமி, கரோனா, புயல் போன்ற பேரிடர்களை பார்த்த உலக மக்கள் அவற்றை கடந்து வர துணையாய் நின்றது தளராத ஊக்கம் என்பதை நாம் அறிந்து தெளிவோம். குறள் எண் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். இக்குறள் ஊக்கமுடைமையையும் பொருள் உடைமையையும் ஒப்பிட்டு ஊக்கமுடைமையே நிலையானது என்கிறது. மன உறுதிதான் உண்மையான சொத்து. பொருள் உடைமை போன்றவை நம்மை விட்டு எப்பொழுதேனும் நீங்கிவிடும், நம்மோடு என்றும் நிற்பதில்லை. மனவலிமை எப்பொழுதும் உடனிருந்தால் இழந்தவற்றை பெற்றுக்கொள்ளும் ஆற்றலை தரும். மனதில் உறுதி வேண்டும் என்பது பாரதியின் தெளிவான உரத்த குரல். குறள் எண் ஐநூற்றி தொன்னூற்றி மூன்று. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். வாழ்வுக்கு வழியே இல்லை, கைப்பொருள் கரைந்து விட்டது, கடனில் மூழ்கிவிட்டேன் என ஊக்கம் உடையவர்கள் வருந்த மாட்டார்கள். ஊக்கத்தை துணையாக கொண்டவர் செல்வத்தை இழந்த பொழுதும் அதற்காக மனம் கலங்க மாட்டார்கள் என்பது பொருள். ஊக்கமது கைவிடேல் என்னும் பொன்மொழியை பொதிந்து வைத்துள்ள குறள். குறள் எண் ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு. ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உழை. ஆக்கம் உயர்வு நன்மை, அதர் வழி வினாய் வினாவி, அசைவு தளர்வு, ஊக்கம் முயற்சி. இப்பொருளை மனதில் கொண்டு இக்குறளின் பொருளை அறிவோம். சோர்வு இல்லாத தொடர்ந்து செயல்படும் ஆற்றல் உடையவரிடம் ஆக்கம் வழிகேட்டு கொண்டு செல்லும். மனவலிமை உடையவரிடம் ஆக்கமும் இணைந்தே நிற்கும் என்பது பொருள். குறள் எண் ஐநூற்றி தொன்னூற்றி ஐந்து. வெள்ளத்து அனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அனையது உயர்வு. வெள்ளம் தண்ணீர், தண்ணீரின் அளவுதான் நீர்ப்பூக்களின் தண்டின் உயரம். அதுபோல உள்ளத்தின் உறுதிக்கு ஏற்ப உயர்வும் வரும் என்பது வள்ளுவர் காட்டும் அறம். குறள் எண் ஐநூற்றி தொன்னூற்றி ஆறு. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்று அது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவது நினைப்பது. நினைப்பு எப்பொழுதும் உயர்வாக இருக்க வேண்டும். எண்ணப்படி உடனே நடக்காவிட்டாலும் பரவாயில்லை, அந்த நினைப்பை கைவிட்டுவிடக்கூடாது. மேன்மைப்படுவாய் மனமே என்று மனதை மட்டும்தான் கேட்டுக்கொண்டான் சிந்தனைக்கவி பாரதி. குறள் எண் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதைஅம்பின் பட்டுப் பாடு ஊன்றும் களிறு. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்பது பழமொழி. அம்புகளால் புதைக்கப்பட்ட உடம்பை உடைய யானை புதையம்பு. தளராமல் தன் பாட்டை தன் தொழிலை நின்று நிலைநிறுத்திவிடும். அதுபோல ஊக்கமுடையவர் அழிவு வந்தாலும் தன் நிலையில் தளர மாட்டார்கள். இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களின் வரலாறு இக்குறள் தொடர்பான ஓராயிரம் கதைகளை விவரிக்கும் தன்மையது.
குறள் எண் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உள்ளம் இலாதவர் ஊக்கம் இல்லாதவர். வள்ளியம் வண்மை கொடை ஈகை, செருக்கு பெருமிதம் பெருமை. பிறருக்கு உதவும் தன்மை இல்லாதவர் தம்மை கொடையாளி என நினைத்து பெருமைப்பட இயலாது. ஊக்கம் இல்லை எனவே முயற்சி இல்லை. முயற்சியால் கிடைக்கும் பொருளும் இல்லை. பொருளால் செய்யும் கொடைப்பண்பும் இல்லை. கொடைத்திறன் தரும் செருக்கும் இல்லையாகும். மன ஊக்கமுடையவன் பொருள் படைத்தவன் ஆவான், வளம் மிக்கவன் ஆவான். தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. எல்லோருக்கும் உதவும் கொடைப்பண்பு முயற்சியும் உழைப்பும் உடையவருக்கே கைமேல் கனியாகும் என்பது குறள் தரும் பொருள் ஆகும்.
குறள் எண் ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்பது. பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலி தாக்குறின். பரியது பருத்த பெரிய, கோடு கொம்பு தந்தம், வெரூஉம் அஞ்சும். தரையில் வாழும் மிகப்பெரிய விலங்கான யானை பெரிய தந்தங்களையும் பெற்றிருந்தாலும் ஊக்கம் மிக்க புலி தாக்கினால் அஞ்சும். உடற்பருமன் அன்று. உள்ள வலிமை யானையை தாக்கும் பலத்தை புலிக்கு தருகிறது. எனவே உள்ளம் வலிமை உடையவராக வாழ வேண்டும் என்பதை புலி யானை கதை வழி விவரிக்கிறார் வள்ளுவர். குறள் எண் அறுநூறு. உரம் ஒருவற்கு உள்ள வெறுக்கை அஃது இல்லார் மரம் மக்களாதலே வேறு. உரம் வலிமை, திண்மை, ஊக்கம், வெறுக்கை செல்வம். வலிமை என்பது உள்ளத்தின் வலிமை. அவ்வலிமையற்றவன் மரம் ஆவான். வடிவால் மனிதராக இருக்கின்றான். வலிமையற்றவன் மரத்திற்கு ஒப்பாவான். நிலம் செழுமை பெற உரம் வேண்டும்.
மனம் செழுமை பெற வலிமை வேண்டும் என்பதை ஊக்கமுடைமை அதிகாரத்தில் விரிவாக விளக்குகின்றார் வள்ளுவர்.
மனவலிமையே மிகப்பெரும் செல்வம். உள்ளம் உடைமை உடைமை. ஊக்கம் உடையவன் ஆக்கம் பெறுவான். உள்ளத்து அனையது உயர்வு. அந்த உள்ளத்தை நல்ல உள்ளமாக மாற்ற உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் நலம் என வழிகாட்டுகிறது வள்ளுவம். மனதில் நல்ல எண்ணங்களை விதைக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிறது ஊக்கமுடைமை அதிகாரம்.